ராதே கிருஷ்ணா. இன்று ஆருத்ரா பௌர்ணமி காலம். தென்னாங்கூர் க்ஷேத்திரம் இது. குருநாதர் ஞானானந்தகிரி சுவாமிகள் சித்தியான தினம். ஒவ்வொரு வருஷமும் குரு அனுகிரகத்தை வேண்டி எம்பெருமான் பாண்டுரங்கன் ருக்மணிக்கு பூரணமான வெண்ணெய் காப்பு. கிட்டத்தட்ட 100 கிலோவுக்கு மேலே வெண்ணெயை பெருமாள் தாயார் திருமேனி குளிர குளிர சாத்திண்டு உலக மக்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்கணும். இன்னைக்கு நமக்கு முதல் தேவை ஆரோக்கியம். கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சது நவநீதம்னு சொல்லக்கூடிய வெண்ணெய். அந்த வெண்ணெயை திருமேனி பூரா சாத்தின்னு இருக்கார். நவநீத கிருஷ்ணனாக சேவை சாதிக்கிறார். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே தரிசிக்கக்கூடிய சிறப்பு அலங்காரமான வெண்ணெய் காப்பு அலங்காரத்தை இன்று இந்த ஆருத்ரா பௌர்ணமி காலத்தில் நம்ம வழிபடக்கூடிய பாக்கியம். என்னென்ன பிரார்த்தனைகளை மனசில் வேண்டிக்கிறீங்களோ நீங்கள் வேண்டின எல்லா காரியங்களும் ஜெயமாகட்டும். எல்லா வல்ல குருநாதர் ஞானானந்தகிரி சுவாமிகளும் ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமியையும் நம் பிரார்த்திப்போம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. ஜெய் குருஜி, ஜெய் ஜெய் குருஜி.